உங்கள் ஜோதிடர் கணேஷ். குரு திசை 16 வருஷம் நடக்கும். 16 வருஷத்துல இருக்கவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமாக இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்கும். ஏன்னா சனி திசையை காட்டிலும் வந்து குரு திசை வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். 16 வருஷங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். ஏன்னா குரு திசையில வந்து நல்லா இல்லாமல் இருந்தால் தான் சனி திசையில அவர் 19 வருஷம் வந்து நல்லா மேலோங்கி வருவார். இப்போ குரு திசை நம்ம நல்லா இருக்கணும்னா, நம்ம நல்லா இருக்கிறதுக்காண்டி ஒரு பரிகாரம் என்னன்னா, குரு திசை சிலவங்களுக்கு நடக்கும், சிலவங்களுக்கு நடக்காம கூட இருக்கலாம். ஆனால் குரு திசை நடக்கிறவங்களுக்கு வந்து திருச்செந்தூர் சோத்திரம் சொல்றாங்க. திருச்செந்தூர்ல போய் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த 16 வருஷத்துல வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் நீங்க போய் திருச்செந்தூர் தரிசனம் செஞ்சு வந்தாலே போதும், அந்த 16 வருஷமும் நல்ல விதமா நடக்கும். இப்போ சிலவங்களுக்கு 8 வருஷம் நல்லா இருக்கும், 8 வருஷம் நல்லா இருக்காது 16 வருஷத்துல. அந்த 8 வருஷத்துல நம்ம நன்மையா நடக்கணும்னா நீங்க திருச்செந்தூர்ல போய் முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சாலே போதும், அந்த குரு திசை கொஞ்சம் நன்மை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.